ஒத்த பெயரால் மெத்த குழப்பம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஈராண்டுகள் ஆயப்பாடி துணை அஞ்சலகத்தில் அஞ்சலகத் தலைவராக பணிபுரிந்தேன். ஒரு நாள் திருவாரூரிலிருந்து ஒரு இறப்பு தந்தி வந்தது. சரோஜா இறந்துவிட்டாள் என்பது செய்தி. முகவரி கோவிந்தராஜன், மெயின் ரோடு, ஆயப்பாடி. தந்தி சேவகர் பட்டுவாடா செய்வதற்கு தந்தியை எடுத்துக்கொண்டு அஞ்சலகத்திலிருந்து வெளியேறினார். விலாசதாரர் கோவிந்தராஜன் சேமிப்பு கணக்கில் பணம் செலுத்த அஞ்சலகத்தில் நுழைந்தார். தந்தி சேவகர் அனுபவம் மிக்கவர். அமைதியாக அவரை அமர வைத்து கையெழுத்து பெற்ற பிறகு தந்தியை பிரித்து படித்து காண்பித்தார். வந்தவர் ஓவென்று கதறி அழுது அவரின் சகோதரி மகள் சரோஜா இறந்துவிட்டாள் என்ற அதிர்ச்சியோடு வீட்டிற்கு சென்றார். தாய்மாமன் செய்ய வேண்டிய சம்பிரதாய சடங்குகளுக்கு உரிய பொருட்களை வாங்கி கொண்டு குடும்பத்துடன் திருவாரூருக்கு புறப்பட்டார். திருவாரூரில் சரோஜா வாசலில் நின்று, என்ன மாமா, சொல்லாமல் கொள்ளாமல் எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கிறீர்களே, என்ன விசேஷம் என்று மகிழ்ச்சி பொங்க வரவேற்றார். அதிர்ச்சியில் ஆனந்தமாய் பேசி சமாளித்தார் கோவிந்தராஜன். தடபுடலாக விருந்து நடந்தது. மாலையில் புறப்படும் பொழுது நமக்கு வேண்டாதவர் யாரோ சாவு தந்தி கொடுத்திருக்கிறார் என்று தந்தியை காட்டினார் கோவிந்தராஜன். அடுத்த தெருவில் சரோஜா என்ற பெண் இறந்துவிட்டால் அப்பா போயிட்டு வந்து குளித்தார். சற்று முன் பிரேதம் தூக்கிச் செல்லப்பட்டதாம். ஆயப்பாடி மெயின் ரோட்டில் இரு கோவிந்தராஜன்கள் வாழ்ந்தனர். ஒருவர் இனிப்பக உரிமையாளர், மற்றொருவர் கொத்தனார். இந்த விவரம் அல்லது வீட்டு கதவு எண் விலாசத்தில் இல்லாததால் கொத்தனாருக்கு வந்த தந்தியை இனிப்பக உரிமையாளர் பெற்று ஏமாந்தார். விலாசம் தந்தியில் விரிவாக இல்லாததால் ஏற்பட்ட குழப்பம் இது. இன்றும் கடிதங்களில் முகவரி முழுமையாக எழுதப்படாமல் ஏற்படும் குழப்பங்கள் ஏராளம். இக்குழப்பம் என்றும் நீடிக்கும் நீங்கா குழப்பம்.